வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. பாஜகவுக்கு, குறிப்பாக மோடிக்கு இந்த முறை இருநூறு சீட்டுக்கும் கீழே போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களும், ஏன் மோடியை வைத்துக்கொண்டு இன்றைக்கு பாஜக தோற்க போகிறது, ரெண்டாயிரத்தி நான்கில் என்ன நடந்ததோ, ரெண்டாயிரத்தி நாலுல இரண்டு முறை பேக் டு பேக் ஜெயித்திருந்தார் அடல் பிகாரி வாஜ்பாய், அவரை பிரதமராக முன்னிறுத்தினார்கள். இந்த பக்கம் ஒரு கூட்டணி, எதிர்கட்சிகளுடைய கூட்டணி, பிரதமர் வேட்பாளரே இல்லை, அன்றைக்கு ஜெயித்ததை போல இந்த முறையும் எதிர்கட்சி கூட்டணி ஜெயிக்க போகிறது. அதற்கு ஒரு ஒன்பது காரணங்கள், குறிப்பாக மோடி செய்திருக்கக்கூடிய ஒன்பது மிகப்பெரிய வியூக தவறுகள் என்னென்ன என்கிற விஷயங்கள் தான் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக எழுத்தாளர் மற்றும் அரசியல்வாதி Sanjay Jha அவர்கள் இந்த ஒன்பது விஷயங்களை பட்டியலிட்டு அடித்திருக்கிறார். பாஜகவை வீழ்த்த போகிற, மோடி ஆட்சிக்கு ஒரு பின்னடைவை தரப்போகிற, அவர்களுடைய வெற்றிக்கு பாதகமாக முடிய போகிற அந்த ஒன்பது விஷயங்கள் என்னென்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு மீண்டும் வாஜ்பாய்க்கு நடந்ததுதான் நடக்குமா? இரண்டு முறை ஆட்சி அமைத்த பிறகு, அன்றைக்கு பதிமூணு மாசத்துல ஒரு கவர்மெண்ட் கவர்ந்தது, மறுபடியும் எலெக்ஷனை சந்தித்து இரண்டு முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாஜ்பாய் கார்கில் கதாநாயகனாக, கார்கில் போர் வெற்றியினுடைய கதாநாயகனாக மக்களை சந்தித்தவர், இந்தியா ஷைனிங் கேம்பைன் அப்படின்னு சொன்னவர் தோல்வியடைந்தார். அன்றைக்கு எதிர்கட்சிகள் பிரதமர் இவர்தான் என்று சொல்லாமல் அன்றைக்கு வாஜ்பாயை தோற்கடித்தது போலத்தான் மோடிக்கு நிகழப்போகிறது அப்படிங்கிறது தான் Sanjay Jha அவர்களுடைய வார்த்தைகள். நம்ம அவருடைய பதிவை த வயரில் ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்க்கும்போது why two thousand twenty four is a repeat of two thousand four, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நான்கினுடைய ஒரு மறுபதிப்பாக இருக்க போகிறது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ நம்ம அதில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். ரெண்டு ஃபேஸ் வந்து பாஜக, அதாவது இந்திய தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு ஃபேஸுக்கு பிறகும் பாஜக ரொம்ப தைரியமாக, அல்லது மோடியினுடைய அந்த பாடி லாங்குவேஜ் பார்க்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியது, வழக்கமாக இருக்கிற அந்த கான்ஃபிடென்ஸ் இல்லை. மோடிக்கே இன்னைக்கு பயத்தினுடைய அந்த ரேகைகள், தோற்று விடுவோமோ என்கிற பயம் இருக்கு இல்லையா, அதை அவர் தன்னுடைய உடல் மொழியிலேயே காட்டத் தொடங்கி இருக்கிறார். அவருடைய பேச்சில் அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு எந்து இன்றைக்கு இல்லை அப்படிங்கிறத பலரும் சொல்றாங்க. இப்போ Sanjay Jha அவர்களுடைய அந்த ஒன்பது பாயிண்ட்டை பார்த்துடலாம். மொதல் விஷயம், எவ்வளவு பொய்யதாங்க நம்ம காதுகள் தாங்கும் அப்படின்னு சிங்கமுத்தோட ஒரு டைலாக் இருக்கும். எப்பா நாங்கள் கிளம்புறோம்ப்பா, எவ்வளவு பீலாக்களை தான்ப்பா அந்த காதுகள் தாங்குன்ற மாதிரி வாக்காளர்களினுடைய காதுகள் பாவம் இல்லையா அப்படிங்கிற இதுதான் மொதல் point. Voter is fed up of lies. திரும்ப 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 நீங்கள் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாவது, பாதியாக உண்மையை எடுத்துக்கொண்டு அதில் உங்களுக்கு நினைச்ச மாதிரி நீங்கள் தோணக்கூடிய விஷயங்களை சேர்த்து இன்னும் அபாயகரமாக மாற்றுவது. மூணாவது ஒரு ப்ரொபகேண்டா, எதிர்கட்சிகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லாத இலக்குகள் இருப்பதாக காட்டி அவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது. இப்போ இந்த வாக்காளர்களுக்கு யாரின் மீதும் நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். யாரின் மீதும் நம்பிக்கை இல்லை, இருக்கக்கூடிய அரசியல் கிளாஸின் மீதே நம்பிக்கை இல்லைனாலும் கூட அதில் அதிகமாக யார் வரா அப்படின்னா பாஜக தான். நீங்கள் பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து இருக்கிறீர்கள். பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு வந்து மறுபடியும் எலெக்ஷனை சந்திக்கும் போது இந்த பத்து வருஷம் நான் இத்தனை பேருக்கு வேலை கொடுத்தேன், நான் ரெண்டு கோடி பேருக்கு கொடுப்பேன்னா ஒன்னே முக்கால் கோடி பேருக்கு வருஷத்துக்கு கொடுத்தேன் அப்படின்னாச்சும் நீங்கள் ஒன்று சொல்லலாம் இல்லை. அதை சொல்லாமல் நீங்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய உங்கள் மேனிஃபெஸ்டோ ஐம்பத்தி மூணு முறை மோடியினுடைய படத்தை போட்டு அதை பற்றியும் பேசலை, காங்கிரஸ் வெளியிட்ட மேனிஃபெஸ்டோ எடுத்து நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூடுதலாக அந்த உங்கள் மேலே தான் நம்பிக்கை சுத்தமாக அற்று போயிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை Sanjay Jha முதலாவது பாயிண்டாக குறிப்பிடுகிறார். வாக்காளருடைய காதுகள் பாவம் இல்லையா, பொய்யை எவ்வளோ நாளைக்கு தாங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, huge fatigue factor with Narendra Modi. Narendra Modi என்கிற ஒரு மனிதர் திரும்ப திரும்ப பத்து ஆண்டுகளாக ஒரே குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் மீது சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப நீங்க வந்து சொன்ன விஷயத்தையே பத்து வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நடவடிக்கையும் உங்களால் எடுக்க முடியலன்னா அது வந்து அப்ப எதுக்கு தான் நீங்க பத்து வருஷம் நான் ஆட்சியில் இருந்த பிறகு எனக்கு இன்னும் ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள், கருப்பு பணத்தை எல்லாம் நான் வந்து மீட்டுட்டு வருவேன், ஊழல் செய்தவர்கள் எல்லாம் தண்டிப்பதற்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள்னா பத்து வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க, எத்தனை பேரை தண்டிச்சீங்க? உங்க கட்சியில் வந்து சேர்ந்த பிறகு அவருக்கு அதாவது நீர் மேலாண்மை, இந்த நம்ம வீட்டுக்கு குழா போட்டு தண்ணியெல்லாம் கொடுப்போம் இல்லையா, நீர்வளத்துறை, அதில் ஊழல் பண்ணிட்டாருன்னு ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டுங்க. அவரை க கட்சியோட வந்து நம்ம கூட கூட்டணி வச்ச உடனே ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஊழல் பண்ணவருக்கு ஸ்டேட்டினுடைய நிதித்துறையே எடுத்து கொடுத்த அளவுக்கு யாராச்சும் முன்னாடி நம்ம பார்த்துருப்போமா? அதைத்தான் நீங்கள் மகாராஷ்டிரால அஜித் பவாருக்கு கொடுத்திருக்கிறீர்கள். எந்த துறையில் அவரின் மீது ஊழல் என்று நீங்கள் மேடை போட்டு பேசுனீங்களோ அடுத்த ஒரு வாரத்தில் வந்து உங்களோட கூட்டணியில் உள்ள சந்தா எல்லாருக்கும் பணம் பிரித்து தர நிதித்துறையை தூக்கி கொடுப்பீங்க அப்படின்னா இந்த ஊரில் பெட்டி திருடர்களாக இருக்கிறவங்க கிட்ட நாட்டினுடைய கஜானாவையே ஒப்படைக்கிறது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க. அதை தாண்டி வாரிசு அரசியல், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள், ஊழல் மலிந்திருக்கிறது அப்படின்னு திரும்ப திரும்ப உங்களை பார்த்து சொல்கிறீங்க. பத்து வருஷமாக அவங்க ஆட்சியிலே இல்லையே, இது அத்தனைக்கு நீங்கள் இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்கிற கேள்வி இருக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிஜேபிக்கு அசட்டாகவும் இருக்கிறது, லயபிலிட்டியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு வாரிசுகள் பாஜகவில் இருக்கிறார்கள், சீட்டு திரும்ப கொடுத்துருக்கிறீங்க. இவர் இவ்வளவும் பேசுகிறாரு, கர்நாடகாவில் ஒரே நாளில் நாலு ரேலி நடத்துகிறாப்புல, யார் அங்கே மாநில தலைவர்னா எடியூரப்பாவினுடைய மகன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொரு வாரிசு கட்சியோட தான் கூட்டணி குமாரசாமி, தேவகவுடா, குமாரசாமி, பிரஜ்வால் ரேவண்ணா, ரேவண்ணா இவ்வளோ பேர் வரிசையாக நிற்க வச்சு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு வாரிசு அரசியலை நான் கண்டிக்கிறேன், ராமதாஸை கட்டி கட்டி பிடிச்சிட்டு அவர் அவரோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்தில் ஸ்கூல் ரீயூனியன்லாம் அந்த எல்லாம் பன்னெண்டாவது முடிச்சு வெளியே போயிட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து வராங்க அப்படின்னா அந்த பழைய யூனிஃபார்மெல்லாம் போட்டு வந்து சீன் ரெக்ரியேஷன்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி முன்னாள் நண்பர்கள் சந்தித்து கொண்ட போது அப்படின்ற மாதிரி வச்சு போஸ் எல்லாம் கொடுத்துட்டு இந்த பக்கம் ராமதாஸ் அவர்களோட கடைசியில் வாரிசு அரசியலை நான் விமர்சிக்கிறேன் அப்படின்னா சரத்குமாரி ராதிகாவை மேடையிலே வச்சுக்கிட்டு நான் வாரிசு அரசியலை கண்டிக்கிறேன்னா அன்புமணியினுடைய இணையர் சௌமியா அன்புமணிக்கு ஓட்டு கேட்டு போயிட்டு வாரிசு அரசியல், இதை தான் ஒரு த்ரூ அவுட் the country அதான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இதில் எத்தனை பேர் உங்கள் கட்சியிலே வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அது பிரதானமானது. அதே போல் பியூஷ் கோயல் எடுத்துக்கலாம், பலரும் கூட சுமித்ரா மகாஜன் அவருடைய மகள், இப்படியெல்லாம் பல பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ இது வந்து ஆச்சு. மூணாவது, anti Muslim or minority polarisation is not working and has further damaged his credibility. Crude, vulgar and cheap potshots have angered the sensibilities of the common Indian or at least left them extremely dismayed. பத்து ஆண்டுகளாக நீங்கள் ஆட்சியில் இருந்துவிட்டு நீங்கள் இஸ்லாமியர்களை எதிரிகளாக தொடர்ந்து சித்தரித்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இந்த பத்து வருஷத்தில் இஸ்லாமியர்களுடைய அடிப்படை உரிமை கூட இல்லாத லெவலுக்கு அவர்களை நீங்கள் க்ரஷ் பண்ணி ஒரு ஒடுக்கி வச்சிருக்கிறீங்க. இந்த பத்து வருடங்களாக விவரம் அறிந்து வாக்காக போட வந்த ஒருவனுக்கு என்ன உரிமை அவங்களுக்கு அடிப்படையில் இருக்குன்னு அவங்க என்னுடைய உரிமையை பிடுங்க போகிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் அவங்க வந்துருவாங்க, அவங்க அந்த நாட்டை கைப்பற்றிடுவாங்க, பொருட்களை எடுத்துருவாங்க என்பது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறதும், இதில் நீங்கள் வந்து ரொம்ப பிலோ the பெல்ட்டில் போய் ஒரு சீப்பான விமர்சனங்களை வைப்பது என்பது பிரதமர் கூடிய அளவுகோலின்படியே சரியானது கிடையாதுங்கிறதுனால உங்களுக்கு அது ஏன்னா எடுபடாமல் போகும். ஒருத்தவங்க வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு குழு, அது வந்து ஒரு அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய மாவோயிஸ்டுகள்னு வச்சுப்போம், அல்லது நக்சல்பாரிகள் அப்படிங்கிறவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஆக்டிவாக இருக்கிறாங்க, அரசுக்கு எதிராக வேலைகளை செய்கிறார்கள், சில தாக்குதல்கள் நடத்துகிறாங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து ஒரு வில்லிஃபை பண்ணுவதற்கு கூட ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டில் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டீங்க. உங்களுக்கு முந்நூறு எம்பி இருந்தால் அதில் ஒரு இஸ்லாமிய எம்பி கூட அரசியலில் இல்லாத லெவலுக்கு பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷனை காலி பண்ணிட்டீங்க. அவங்களுக்கான அத்தனை ஸ்காலர்ஷிப்ஸும் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்ல இருந்து உயர்கல்வி வரைக்கும் வெளிநாடு போவது வரைக்கும் அத்தனை ஸ்காலர்ஷிப்பையும் காலி பண்ணிட்டீங்க. அவங்க அவங்க விரும்பினதை சாப்பிட முடியல, வீட்டுக்குள்ள மட்டன் வச்சிருந்தாலும் பீஃப்னு சொல்லி அடிச்சு கொல்றீங்க. இவ்வளவும் பண்ணிட்டு அவங்க வந்து ரொம்ப கொடூரமானவங்க அப்படின்னா பார்ப்பதற்கு கேட்கிறவர்கள் அதை நம்புகிற இடத்துல கிடையவே கிடையாது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நாலாவது பாயிண்ட்டு, பிஜேபி நினச்சிட்டு இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற நம்ம ஜெயிச்சிருவோம், ஏன்னா ராமர் கோயிலை கட்டின பிறகு நமக்கு தான் வெற்றி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நார்தன் இந்தியாலேயே எதிர்பார்த்த அளவுக்கு அது வாக்காக மாறக்கூடியதாக இல்லை அப்படிங்கிறது தான். ஏனென்றால் இன்றைக்கு எனக்கு அடுத்த வேலைக்கு சோறுக்கு வழி இல்லாமல் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுல தொடங்கி இருக்கிற வேலை எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு எனக்கு தெரியாது. நான் ஊர் விட்டு ஊர், ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, நாடு விட்டு நாடு. நீங்கள் வடக்குல இருந்து போர் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய உக்ரைனுக்கும் ரஷ்யா பகுதிக்கும் இஸ்ரேலுக்கும் கட்டட வேலைக்கு கூப்பிட்டா உயிரை பணையம் வச்சு போனாலும் பரவாயில்லன்னு கிளம்பி அவங்க காசு கட்டி போகிறாங்கல்ல. இவர்களுக்கு தெரியாத ராமர் கோயில் கட்டியதுனால இங்கே என்ன வந்துச்சு, நம்ம வழி இல்லாமல் அங்கே தானே போகிறோங்கிறத உணர மாட்டாங்களா? மக்களுக்கு பிரெட் அண்ட் பட்டர் பெரிய விஷயமாக இருக்கிறது. ராமர் கோயில் மோடி எதிர்பார்த்ததை போல, பாஜக எதிர்பார்த்ததை போல, ஆர்எஸ்எஸ் எதிர்பார்த்ததை போல ஒரு ஓட்டு ம விஷயமாக மாறவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்குறோம். இன்ஃப்ளேஷன்லேருந்து வேலை வாய்ப்பின்மையிலேருந்து அத்தனையும் விரட்டி கொண்டிருக்கிறது. இது நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட்டு, மோடிக்கு முந்நூற்றி எழுபது சீட்டு வரும் அப்படின்னு அவர் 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 அப்படியே பெருமையாக சொன்னார் இல்லையா? இந்த முந்நூற்றி எழுபது அப்படின்னு இவரை ஒரு பாயிண்ட்டை வச்ச பிறகுதான் எதிர்கட்சிகள் சரி ரைட்டு, இதுக்கு மேலே அமைதியாக இருந்தோம்னா வேலைக்காகாது. அதாவது எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை, நீ எப்போ நம்பரோட சொல்லி நாங்கள் இவ்வளோ வருவோம்னு நீங்கள் சொல்கிற லெவலுக்கு வரீங்களோ, இல்லை நம்ம வேலை செஞ்சாகணும், நம்ம பண்ணுறது பத்தலை அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த இவர்களுக்குள் வந்திருக்கிறது. ஒரு கவுண்டர் வேவாக நீங்கள் இவ்வளவு தைரியமாக இவ்வளவு அதிகாரத்தோட தோரணையோட பேசும் பொழுது நீங்கள் என்னென்னலாம் கொடுக்கலங்கிறத நாங்கள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவோம் என்கிற நிலைக்கு எதிர்கட்சிகளும் மற்ற செயற்பாட்டாளர்களையும் தள்ளி இருக்கிறார் மோடி. அவருடைய ஆணவமே அவர் செய்யாத விஷயங்கள், செய்து முடிக்காத விஷயங்கள், கடந்த ரெண்டு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் எங்கெங்கெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணீங்களோ அதை எடுப்பதற்கான வேலைகளை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது வந்து இப்போ ராகுல் காந்தி இன்றைக்கு திரும்ப திரும்ப பேசக்கூடியது ஒரு முஸ்லீம் முஸ்லீம்ங்கிறாரு, மந்திர் மந்திர்ங்கிறாரு, மட்டன் மட்டன்கிறாரு. அவர் வேலை வாய்ப்பு இல்லை. பிரதமர் அலுவலகத்தில் எத்தனை ஓபிசி எஸ்சி எஸ்டி இருக்கிறாங்க, அப்புறம் ஜனாதிபதி அலுவலகத்தில் எவ்வளோ இருக்கிறாங்க, கார்பரேட் செக்டார் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு நீங்கள் எத்தனை விஷயங்களை பிடுங்கிருக்கிறீங்க, எத்தனை பப்ளிக் செக்டார் யூனிட்டை காலி பண்ணீங்கன்னு அத்தனையும் திரும்ப திரும்ப கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது கூடுதலாக எடுபட வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு குஜராத்லேயே போய் ராகுல் காந்தி பேசுகிறார், அக்னி பாத் அந்த அக்னிவேர் நாங்களே அதை நாங்கள் முற்றும் முழுதாக ஒழிப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் எங்களுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா அதை முதல்ல காலி பண்ணுவோம், உங்களுடைய வேலைவாய்ப்பை உறுதி செய்வதற்கு குறைந்தபட்ச தொகையை உங்களுக்கு மாதாந்திரம் வருவதற்கு ஒரு இன்டர்ன்ஷிப் போல நாங்கள் செய்வோம் என்கிற உத்தரவாதத்தை இன்றைக்கு ராகுல் காந்தி அந்த பக்கம் இந்தியா கூட்டணியுடைய சார்பாக கொடுக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுக்கு அடுத்தது ஆறாவதாக நம்ம பார்க்க வேண்டியது மோடி செய்த மிகப்பெரிய வியூக தவறுகள். அதாவது நீங்கள் பலமான ஆளாக இருந்தால் எதிர்கட்சிகளை எல்லா ஆயுதத்தையும் எடுத்துக்கிட்டு சண்டை போட வர வைக்கணும். ஆனால் நீங்கள் பலமானவர் பலமானவர் ஊர்லேயே பெரிய நானும் ரவுடி தான், ஹோதாக்கு வரீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு, கோதாவுக்கு போடுவோமா குஸ்தி போடுவோமான்னு கேட்டுட்டு அவங்களுடைய அத்தனை ஆயுதங்களையும் ராவோட ராவா பின்பக்கம் போய் சவரேறி குதிச்சு மொத்தத்தையும் மூட்டை கட்டி தூக்கி திருடிட்டு வந்துட்டு ஆயுதமற்று இருக்கும்போது வா சண்டை செய்வோம் சண்டை செய்வோம்னு கூப்பிடுறதுங்கிறது என்ன மாதிரியான விஷயம்? நீங்கள் உண்மையிலே பலசாலி தானா இல்லை ஊருக்கு பில்டப்பாங்கிறத எல்லோரும் புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கௌண்ட்டை முடக்கினதோ, அரவிந்த் கெஜ்ரிவால் கைதோ, ஹேமந்த் சோரனுடைய கைதோ, அதே போல் ஆம் ஆத்மியினுடைய பாடல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் தடை விதிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்குன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா இடியும் சிபிஐயும் நாங்கள் வந்து கேள்வி கேட்டுட்டோம் அப்படிங்கிறனால அப்படிங்கிற பிரச்சனைகள் புகார்கள் எல்லாம் வருது. நீங்கள் உண்மையிலே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதா இருந்தால் அதை நீங்கள் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய பயத்தை நீங்கள் உங்களை அறியாமல் வெளிக்காட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று. ரெண்டாவது, மனிதர்களுடைய உணர்வுகளை நீங்கள் தூண்டக்கூடிய இடத்துக்கு வரீங்க. அதாவது வெளிப்படையாக இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பை போல் நின்றுக்கிட்டு ஜாலியாக ஏறி உட்காந்துட்டு யாரை கொத்தலாம் எதிர்கட்சிகளில் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வரும் பொழுது உங்களுக்கான விஷயங்கள் அத்தனையும் அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. அதாவது என்னை என்னை சமமாக எனக்கு வாய்ப்பை கொடுக்கலை என்பது மக்களிடம் கனெக்ட் ஆவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது எதிர்கட்சிகளுக்கு அப்படின்னு அவர் சஞ்சய் ஜா குறிப்பிடுகிறார். ஏழாவது அவர் குறிப்பிடுவது காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோவை காங்கிரஸ்காரர்கள் பேசினார்களோ இல்லையோ, பிரதமர் மோடி போகிற இடமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அத்தனை இடத்துலையும் திரும்ப திரும்ப பேசுறது காங்கிரஸ் வந்ததுன்னா இதை பண்ணிடும், காங்கிரஸ் வந்ததுன்னா அதை பண்ணிடும், அது எதுவுமே இந்த மேனிஃபெஸ்டோவில் இல்லை. கார்கே அவர்கள் தெளிவாக கேட்டார், எந்த பேஜில் எந்த பாயிண்ட்ல இருக்குன்னு பின் பாயிண்ட்டாக சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன். இல்லைனா என்னோட மேனிஃபெஸ்டோ எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட காட்டி நான் விளக்குவதற்கும் தயாராக இருக்கிறேன், நீங்கள் நேரம் கொடுங்கள் என்று திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி நம்முடைய காபந்து பிரதமர் அவர்களை பார்த்து சொன்னார். பிரதமர் இது வரைக்கும் நேரம் கொடுக்கல அவருக்கு. பாவம், மகாராஷ்டிராவில் ஒரே நாளில் அஞ்சு கூட்டம் ஆறு கூட்டம்னு நினைக்கிறேன், இந்த பக்கம் கர்நாடகாவில் ஒரே நாளில் நாலு கூட்டம், இவ்வளவும் நடத்திக்கிட்டு தேர்தலுக்காக ஓடிட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. ஆனால் பொய் பேசுறதுக்கு, வாட்ஸ்அப்பில் வர ஃபார்வர்டாக பேசுறதுக்கு எங்கேருந்தா அவருக்கு நேரம் கிடைக்குதோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. காங்கிரஸ் இந்த மாதிரி பேசியிருப்பது எல்லா மக்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. அந்த விஷயத்தில் காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ பெரிய லெவலுக்கு ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் சமூகத்தினரோ, பழங்குடியினரோ, பிற்படுத்தப்பட்ட மக்களோ, மத சிறுபான்மையினரோ, இவர்கள் அத்தனை பேருக்குமான கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, பொருளாதார சார்ந்த உரிமைகள், இப்படி எல்லா மக்களையும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பெண்களுக்கான ஐம்பது சதவீத அரசு வேலை இடஒதுக்கீடு, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருநர்களுக்கு, பா மாற்று பாலியற்பாளர்கள், எல்ஜிபிடிக்யூ சமூகத்துக்கு என எல்லோருக்குமான ஒரு விஷயத்தை ஒரு விஷன் டாக்குமெண்ட்டாக அது மாறி இருப்பது என்பது மோடிக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இல்லைன்னா அவர் போகிற இடத்துலலாம் இதை பேசிகிட்டு இருக்கவே மாட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு விஷயமாக இருக்கிறது. இளைஞர்கள், அதே போல் சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், மத்திய தர வர்க்கம், எம்எஸ்எம்இன்னு ஒரு செக்டார் இருக்கு, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், இவர்களுக்கான உறுதிப்பாடு அப்படின்னு பெரிய விஷயங்களாக இருக்கிறது. எட்டாவது பார்க்கக்கூடியது பாஜகவுக்கும் ராகுல் காந்தி என்கிற ஒரு தனி மனிதர். ராகுல் காந்தி என்கிற ஒரு தனி மனிதரா, அவரை தான் பிரதமர் வேட்பாளர் உங்களால் சொல்ல முடியுமா? இதெல்லாம் இந்த பக்கம் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய விமர்சனங்கள். ஆனால் பாஜக இன்னைக்கு மோடி அவர்கள் ராகுல் காந்தியை டார்கெட் பண்றாரு. மன்மோகன் சிங் சொல்லாததை சொன்னதா பேசிட்டு அவர் போயிட்டாரு. மோடி அதற்கு பிறகு அதுக்கு வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பும் தெரிவிக்கல, திரும்ப திரும்ப அதை தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் ராகுல் காந்தியும் அதையே தான் சொன்னார் அப்படின்னு இன்னைக்கு ராகுல் காந்தி தான் டார்கெட் பண்றாங்க. பாஜகவினுடைய IT wing தொடர்ந்து ராகுல் காந்தி குறித்த பொய் செய்திகளை, போலி செய்திகளை, ஃபேக் வீடியோக்களை அல்லது டாக்டர்டு வீடியோக்களை, அவர் பேசுனதுல பாதியை கட் பண்ணிட்டு நடுவில் இருந்ததை தூக்கிட்டு இந்த வீடியோக்களை பாஜகவோட IT wing தொடர்ந்து டார்கெட் பண்ணுது என்றால், அவங்க டார்கெட் லிஸ்ட்ல வச்சிருக்கும் போதே யாரை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவர் பலமாக இருக்கிறார். பலமாக இல்லாத ஒருவரை அவங்க காலி பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு கட்சி ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு சீட் வாங்கிக்கிட்டு எம்எல்ஏக்கு நிற்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன கட்சின்னு வச்சுப்போம். நம்ம பெரியது சின்னது அப்படிங்கிறத தாண்டி ஒரு சின்ன கட்சின்னு வச்சுப்போம், ஒரு குட்டி கட்சி. அவங்க இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு அவங்க அந்த தொகுதிக்குள்ளே பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா இவங்களை கண்டித்து பிரதமர் ஒரு நாளும் பேச மாட்டார். பாஜக ஐடிவிங்கும் பேசாது. அவங்க கூட்டணிக்குள்ளே நின்று ஏதாவது ஒரு பெரிய கட்சியோட சேர்ந்தா எப்போனா ஒரு எம்எல்ஏ சீட்டு எம்எல்ஏ சீட்டு தான் வாங்குவாங்க, அவ்வளோதான். அந்த எம்எல்ஏ சீட்டில் சொந்த செல்வா கூட ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத கூட தெரியாது. பல இது இருக்கும். அவங்கள மோடி எதிர்க்கலாம் என்ன அர்த்தம்னா அவங்கள ப பலமானவர்களாகவே கருதலைன்னு அர்த்தம். அதாவது நம்ம ரஜினிகாந்த் சொல்வார் இல்லையா, பத்து பேர் சேர்ந்து ஒருத்தவங்கிட்ட சண்டைக்கு போனா யார் பலசாலி, பத்து பேர் பலசாலியா ஒரு ஆள் பலசாலியா அப்படின்னு. அந்த மாதிரி வேணா அதே உதாரணத்துங்க கொண்டு வந்து வச்சு பிரதமர் மோடியில் தொடங்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷால இருந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்ல இருந்து நம்ம நிதியமைச்சர் அம்மையார்ல இருந்து அத்தனை பேரும் போகிற வருகிற இடங்களிலெல்லாம் ராகுல் காந்தியை டார்கெட் பண்றாங்க. காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ டார்கெட் பண்றாங்கன்னா அது பலமாக இருக்கிறது என்பதை ரஜினிகாந்தினுடைய வழியிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இது வந்து மற்றும் ஒரு ஹைலைட்டாக பார்க்கணும். ஒன்பதாவது இளைஞர்கள், அதாவது ஜென் ஜெட் கிட்ஸ் நம்ம அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த குழந்தைகள், அவர்களுடைய பார்வை கன்செப்ஷன் அப்படிங்கிறது வேற மாதிரியாக இருக்கிறது. ரியல் டைம் ரியாலிட்டிஸை அவங்க பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி நிர்வாகம் பண்ணுறீங்க, எப்படி எல்லாருக்குமானதாக இருக்கிறீர்கள், இது சார்ந்து, இது கிளைமேட் சேஞ்ச் குறித்து, பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், இது சார்ந்து அவங்க கன்சர்ன்ஸ் இருக்கிறது. உளவியல் சிக்கல்கள், நீங்கள் உளவியல் ரீதியாக மென்டல் ஹெல்த் சார்ந்து உங்களுடைய இன்க்ளூசிவ்னஸ் எப்படி இருக்கிறது, அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கிறது, வேலை வாய்ப்பு, சோஷியல் மீடியா ரெகுலேஷன், சமூக வலைதளங்களில் நீங்கள் எந்த அளவிற்கு சுதந்திரம் இருப்பதை உறுதி செய்கிறீர்கள், கட்டுப்படுத்துகிறீர்கள், உங்களுடைய கட்டுப்பாடு எந்த லெவல் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதுல தொடங்கி அத்தனையும் அவங்க பார்க்குறாங்க. வெறுமனே டிவியில் காட்டக்கூடிய ஹைப்பும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வரக்கூடிய ஃபார்வர்டை மட்டும் வச்சு அவர்கள் பார்ப்பதில்லை. அவர்களுடைய ஸ்கேல்ஸ் அப்படிங்கிறது வேற விஷயமாக இருக்கிறது. இன்னைக்கு பொருளாதாரம் எந்த லெவலுக்கு இருக்கிறது, பொலிட்டிக்கலி எப்படி ஸ்டண்ட் அடிக்கிறாங்க, யார் மாற்றி மாற்றி பேசுகிறா, ஃபேக் நியூஸஸ் எந்த லெவலுக்கு பரவுது, வெளிநாடுகள் உங்களை என்னவா மதிக்குது, இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பிஆர் பப்ளிசிட்டியை தாண்டி பார்க்கக்கூடியவர்களாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பதுமே மோடிக்கு மிகப்பெரிய அபாயகரமானதாகத்தான் மாறி இருக்கிறது. ஸோ இந்த ஒன்பது ஃபேக்டர்ஸும் சேர்ந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நான்கை போலவே அன்றைக்கு சொல்லி காட்டுவதற்கு வாஜ்பாய் என்கிற ஒரு பிரதமர் இருந்தார் பாஜகவுக்கு, என்டிஏ கூட்டணிக்கு. நம்ம பார்த்தோம் அப்படின்னா மோடி இப்போ என்டிஏ கூட்டணின்னு சொல்ல லெவலுக்கு வந்துட்டார். திரும்பவும் மோடிக்கு சர்க்கார்னு அவரால் சொல்ல முடியல, என்டிஏ கூட்டணின்னு தான் வராரு. அஃப்கோர்ஸ் அவருடைய தேர்தல் வாக்குறுதிக்கு அந்த பத்திரத்துக்கு பேர் நியாயப்பத்திராவா, நியாயப்பத்திரம் இவங்களுக்கு கிடையாது, காங்கிரஸ், அதுக்கு பேர் மோடிக்கு கேரண்டி அப்படின்னு ஒரு பத்திரத்தை தான் ரிலீஸ் பண்ணாங்க. பத்திரம்னா புக்குன்னு நினைக்கிறேன், அப்படின்னு ஒன்று தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ அவர் என்டிஏ சர்க்கார்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். வாஜ்பாய்ங்கிற பிரதமர் இருந்தார், உங்களிடம் பிரதமர் வேட்பாளர் இருக்கிறார்களா, யார் இருக்கிறார்கள்னு எதிர்கட்சிகளை பார்த்த அன்றைக்கு ஏகடியம் செய்து சிரித்து கொண்டிருந்தது என்டிஏ கூட்டணி. வாஜ்பாய் என்கிறவர் மீண்டும் வர, இந்தியா மீண்டும் ஒளிர வாக்களியுங்கள் தாமரைக்கு, தாமரையினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு என்று பேசினார்கள். அன்றைக்கு யார் பிரதமர் என்றே சொல்ல முடியாத நிலையில் மிகப்பெரிய அளவில் அந்த யூபிஏ ஒன் அப்படிங்கிறது தேர்தலுக்கு பிறகு சில அலைன்மெண்ட்ஸோட ஃபார்ம் ஆச்சு. முன்னாடியும் அவங்க அதை எதிர்கொண்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்றைக்கு தமிழ்நாடும் ஆந்திராவும் தான் அன்றைக்கு தலையெழுத்தை மாற்றக்கூடிய மாநிலங்களாக இருந்தது. இன்னைக்கு வேறு சில swing states, of course Tamil Nadu is foregone conclusion, வேறு சில மாநிலங்களும் அதற்கான வழிகளில் இருக்கிறது. பாஜக அதிகபட்சமாக Sanjay Jha அவர்கள் அதில் சொல்லக்கூடியது இருநூறுக்கு கீழே கூட போகலாம், இவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. அதிகபட்சம் ஒரு வேளை தி மேக்சிமம் போனாலும் கூட அவர்களால் இரநூத்தி பதினஞ்சு பது இரநூத்தி பத்து இரநூத்தி பதினஞ்சுங்கிறத தாண்ட முடியாது என்பதைத்தான் Sanjay Jha அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பார்ப்போம், ஒரு முக்கியமான காலகட்டம், பல விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கிறது. எல்லாத்தையும் தாண்டி மக்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம், பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Kural ஓடு. நன்றி, வணக்கம்.